வடபழனியில் வீட்டின் பால்கனி இடிந்து விழுந்து பூ வியாபாரி கிருஷ்ணமூர்த்தி என்பவர் சம்பவ இடத்திலேயே பலியான சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சென்னை வடபழனி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட NGO colony Ganesh avenue பகுதியில சுமார் 25 வருடமாக ஒரு பழைய கட்டிடமானது சுமார் 6 வீடுகள் அங்கே இயங்கி வருகின்றன. இந்த நிலையில இன்று மாலை 6 மணி அளவில் முதல் தளத்தில் வசித்து வரக்கூடிய வீரலட்சுமி என்பவர் இந்த வீட்டின் முதல் தளத்தில் குடியிருந்து வரும் நிலையில கீழே வரக்கூடிய பூ வியாபாரியான கிருஷ்ணமூர்த்தி என்பவரிடம் பூ வாங்குவதற்காக அவர் பணத்தை கொடுத்துள்ளார். பூ வியாபாரியான கிருஷ்ணமூர்த்தி இந்த பூவை கொடுப்பதற்காக கீழே முதல் தளத்தில் இருந்து கீழே அனுப்பப்பட்டுள்ள அந்த கூடையில் அந்த பூவை போடுவதற்காக வந்தபோது திடீரென அந்த பால்கனியானது இடிந்து கிருஷ்ணமூர்த்தியின் மீது விழுந்துள்ளது. இதில் சம்பவ இடத்திலேயே கிருஷ்ணமூர்த்தி பலியாகியுள்ளார். மேலும் இவருடன் அவர் கீழே விழுந்த வரலட்சுமி என்பவருக்கு எலும்பு மட்டும் முறிவு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அவர் அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு தற்போது சிகிச்சையானது வழங்கப்பட்டு வருகிறது. கிருஷ்ணமூர்த்தி என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருப்பதால் உடனடியாக இது குறித்து வடபழனி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அவரை மீட்டு காவல் நிலையத்திற்கு அனுப்பப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக தற்போது அரசு மருத்துவமனையில வைக்கப்பட்டுள்ளது. இவரின் உடல் பிரேத பரிசோதனையானது தற்போது நாளை நடைபெறும் என போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்ட நிலையில இச்சம்பவம் தொடர்பாக தற்போது வடபழனி போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக பழமையான வீட்டை இவர் பராமரிப்பு பணி சரியாக ஈடுபட்டு வந்துள்ளாரா என்பது தொடர்பாக வீட்டின் உரிமையாளரான அந்த சக்திவேல் என்பவரிடம் தற்போது போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த வீடு அந்த பால்கனி இடிந்து விழுந்ததுல கீழே இருக்கக்கூடிய 2 வாகனங்களும் சேதமடைந்துள்ளது. இந்த சம்பவமானது அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில தற்போது வடபழனி போலீசார் இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து தனது முதல் கட்ட விசாரணையை துவங்கியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.